அளவில் வண்ண கலரில் காணப்பட்ட வெட்டுக்கிளி பூச்சி அனைவரது கவனத்தையும் கவர்ந்தது கிருஷ்ணகிரியில் பெய்து வரும் மழையால் செடி கொடிகள் அதிக அளவில் செலுத்தி வளர்ந்துள்ளது இந்த செடிகளில் வண்ணமிகு பூச்சிகள் அதிக அளவில் காணப்படுகிறது இந்த நிலையில் ஏலுமிச்சை செடியில் பச்சை மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு வண்ணங்களில் வெட்டுக்கிளி பூச்சி ஒன்று இருந்ததை இயற்கை ஆர்வலர்களின் கண்ணில் பட்டது என்னடா இது புதுவிதமாக விதமாக அளவிலும் மிகப்பெரிய அளவில் காணப்பட்டதைக் கண்டு வியப்படைந்தவர்கள் வெட்டுக்கிளி பூச்சியோடு ஒன்றிணைந்து கொஞ்சம் துவங்கிவிட்டனர் மேலும் சிலர் வெட்டுக்கிளியை வியப்போடு பார்த்ததோடு பூச்சியை கையில் எடுத்து போட்டோ சூட்டெடுத்து மகிழ்ந்தனர் மேலும் இது போன்ற பூச்சிகள் பார்ப்பது மிகவும் அரிதாக உள்ளது இது மற்ற பூச்சிகளை விட மிகப்பெரிய அளவில் உள்ளதோடு பார்ப்பதற்கும் மிக அழகாக இருக்கிறது இயற்கையாக படைக்கப்பட்ட பூச்சிகளில் பல வகைகள் உண்டு இது சிறிய அளவு முதல் பெரிய அளவில் உள்ளது ஆனால் இந்த வெட்டுக்கிளி மிகவும் அழகாக இருக்கிறது இந்த வகை பூச்சிகளை பாதுகாக்க சமாதப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இயற்கை ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது